நம்ம எல்லாருமே இப்போ WhatsApp use பண்ணிட்டுருக்கோம். WhatsApp பயன்படுத்தி புதுவித மோசடி நடந்துட்டு வருது. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? WhatsApp பயன்படுத்துகிறீங்கன்னா கண்டிப்பாக அப்போ நீங்கள் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா சைபர் குற்றவாளிகள் WhatsApp மூலமாக ஒரு புதிய வகை மோசடியை செஞ்சுட்டு வர்றதா தெலுங்கானா காவல்துறை எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. இந்த புதிய மோசடி WhatsApp cost பேரிங்ட்டு அழைக்கப்படுது. மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகமும் இது தொடர்பாக நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துட்டு வராங்க. WhatsApp கோஸ்ட் பேரிங் மோசடி எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சைபர் குற்றங்கள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு அதிகரிச்சுட்டு வந்தாலும் குற்றவாளிகளும் மோசடி செய்ய புதிய புதிய டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு வராங்க. கடந்த காலங்களில் தொலைபேசி அழைப்புகள் மூலமாகவோ இல்லை குறுஞ்செய்திகள் அனுப்பி மால்வேர்களை புகுத்தி மோசடி பண்ணாங்க. ஆனால் இப்போ WhatsApp pairing மூலமா மோசடி செய்கிறாங்க அப்படின்ட்டு காவல்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹேய், என் புகைப்படத்தை பார்த்தாயா அப்படின்ட்டு ஒரு லிங்க் அனுப்புறது மூலமா இந்த மோசடி நடக்குதாம். இந்த லிங்கை உங்களுக்கு தெரிஞ்ச நபரிடம் வந்தாலும் சரி, தெரியாதவங்க கிட்ட இருந்து வந்தாலும் சரி, இதை கிளிக் பண்ணிடாதீங்க. இது போன்ற லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா போலியான WhatsApp web பக்கம் திறக்கப்படும் சொல்றாங்க. எந்த விதமான ஓடிபி இல்லைன்னா ஸ்கேனிங்கும் இல்லாம உங்க WhatsApp கணக்கு ஹேக்கரின் சாதனத்தோட, அதாவது கணினி, லேப்டாப் இல்லைன்னா மொபைல் மூலமா இணைக்கப்பட்டுடும்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல பயனர்கள் தங்கள் சொந்த கணக்கை பயன்படுத்த முடியாதவாறு லாக் செய்யப்படுறாங்கன்றதையும் சொல்லியிருக்காங்க. வங்கி கணக்கு விவரங்கள், தனிப்பட்ட உரையாடல்கள், புகைப்படங்கள், வீடியோஸ், இது எல்லா விவரங்களையும் சைபர் குற்றவாளிகளின் கையில சிக்கிக்கும். அவங்க நம்முடைய மற்ற நண்பர்கள் கிட்ட மோசடியில ஈடுபடுவாங்கன்ற விஷயத்தையும் இவங்க பதிவு பண்றாங்க. நாம எவ்வளோ உஷாரா இருந்தாலும் கூட என்னென்ன நடக்குது பாருங்க. ஆனா இந்த மோசடியில சிக்காமல் தவிக்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, WhatsApp settings பகுதியில இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய சாதனங்கள், அதாவது லிங்க் டிவைஸ் அப்படின்ற ஆப்ஷனை அடிக்கடி நீங்க சரி பார்த்துக்கோங்க. அறிமுகம் இல்லாத அல்லது தெரியாத சாதனங்கள் இணைக்கப்பட்டிருந்தா உடனடியாக நீங்க லாக் அவுட் பண்ணிடுங்க. WhatsApp settings அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு இரண்டு அடுக்கு சரிபார்ப்பு, டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வசதியை கட்டாயமா செயல்படுத்திக்கோங்க. WhatsApp இல்லைன்னா இணைய ப்ரௌசர் ஹேக் செய்யப்பட்டதா உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா அதை உடனடியாக பயன்படுத்துறதை ஸ்டாப் பண்ணிடுங்க. ஹேக்கிங் நடந்தபோது தோன்றக்கூடிய செய்திகள், லிங்குகள், பாப்அப் அறிவிப்புகள் இது எல்லாத்தையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. பரிவர்த்தனை ஐடிகள், transaction I D, U T R, call logs இந்த விவரங்களை எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மின்னஞ்சல், வங்கி, சமூக வலைத்தள கணக்குகளின் பாஸ்வேர்டை உடனடியாக சேஞ்ச் பண்ணிடுங்க. வங்கி கணக்கு இல்லைன்னா கட்டண செயலியில் பணம் காணாமல் போயிருந்தா உடனே சம்பந்தப்பட்ட வங்கி இல்லைன்னா செயலி நிறுவனத்தை தொடர்பு கொண்டு நீங்க புகார் கொடுக்கலாம். கூகுள் குரோம் மற்றும் பிற செயலிகளை அதிகாரப்பூர்வமான புதிய பதிப்புகளுக்கு உடனடியாக புதுப்பிச்சுக்கோங்க. எப்படி புகார் செய்யறது? எந்த சூழ்நிலையிலும் ஓடிபி, பின், சிவிவி, WhatsApp குறியீடு போன்ற தனிப்பட்ட தகவல்களை யாரோடையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. சைபர் குற்றங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலோ இல்லைன்னா சைபர் குற்றங்கள் தொடர்பான ஏதேனும் தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ உடனடியாக ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற உதவி எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லைனா cyber crime dot G O V dot என்ற இணையதளத்தில் புகார் அளிக்கலாம் அப்படின்ட்டு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. கண்டிப்பாக மக்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.